ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் அத்தனை விதமான கவலைகளையும் வைத்துவிட்டு வெளியில் கவலைகளே இல்லாதது போல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயா? அவ்வளவு கவலை, ஆனால் வெளியில் கவலையே இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று வாழ்கிறேன். உன்னுடைய மனதில் இருக்கும் குழப்பங்களும் உன் மனதில் இருக்கும் ஏக்கங்களும் தெரியாமலா நான் இங்கிருக்கிறேன்? உனக்கு என்னென்ன விதமான அற்புதத்தை எல்லாம் செய்ய வேண்டும் என்று எனக்கு என்ன இன்னுமா புரியாமல் இருக்கிறேன்? நீ சிரிக்கிறாய், அது உண்மையான சிரிப்பு என்று நான் உன்னிடம் வந்து நீ உண்மையாக தான் அம்மா சிரிக்கிறாய் என்று சொன்னேனா? நான் அதை ஏற்றுக்கொண்டேனா? பொய்யாக சிரிக்கிறாய். வாழ்க்கையில் அத்தனை விதமான கஷ்டங்களையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு வெளியில் நீ நடிக்கிறாய். உன்னுடைய ந நடிப்புக்கு உன்னுடைய நடிப்புக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் அதிக வித்தியாசம். வெளியில் சிரிக்கும் சிரிப்புகள் உன் வாழ்க்கையில் உண்மை அல்ல. அதை யாரும் இங்கும் புரிந்து கொள்ளவும் அல்ல. யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பயங்கள் மட்டுமே. யாரை பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துருமோ, என்ன விஷயம் நடந்துருமோ, யாரெல்லாம் நம்ம வார் வாழ்க்கையை பார்த்து ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயம் மட்டுமே இருக்குது. எதுக்கு பயப்படணும்? என்ன விஷயத்துக்கு பயப்படணும்? யாருக்காக பயப்படணும்? இங்கு எல்லோரும் மனிதர்கள் தான். யாரை பார்த்தும் நீ பயப்பட வேண்டும் என்ற அவசியம் அல்ல. சுதாரிப்பாக இருந்தால் இங்கு வாழ்க்கையில் வெற்றி. சுதாரிப்பாக இல்லை என்றால் வாழ்க்கையில் இங்கு வெற்றி இல்லை. இதுதான் உண்மை. நீ இப்பொழுது சுதாரிக்கப் போகிறாயா, இல்லை வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் அப்படியே விட்டுவிட்டு நிற்கப் போகிறாயா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். இந்த வாராகி யானவள் உனக்கு எல்லா விதத்திலும் சுப விஷயங்களையே செய்து உன்னை வாழ வைக்கிறேன். உனக்கு ஒரு இடத்தில் கூட தலை குனியக்கூடாது, நன்மைகள் நடக்கக்கூடாது என்று நீ எப்பொழுதும் கஷ்டத்திலேயே இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. தலை நிமிர்ந்து சந்தோஷமாக எல்லோரும் பிள்ளை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்வேன் என்று வைத்துக்கொள்ளேன். எப்படி இருந்தாலும் ஒருவனுக்கு ஒரு முறை நான் வாக்கு கொடுத்து விட்டேன், அவனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அது எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் நான் அற்புதமாக என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அற்புதமாக நான் செய்து கொடுத்து விடுவேன். மன உளைச்சல்களோ எல்லா நிலையிலும் கஷ்டங்களையோ நான் கொடுக்க மாட்டேன். அது என் வேலை அல்ல. என்னுடைய பிள்ளைகள் இன்பத்தில் மூழ்கி இருக்க வேண்டும். சிரித்து பொன்னான வாழ்க்கையை வாழ வேண்டும். இது மட்டுமே தான் ஒரு தாய்க்கு மிக மிக இஷ்டமானது. புரிந்ததா? வாராகியை இதுவரைக்கும் தவறாக கணக்கு போட்டு வைத்திருந்தீர்கள். இதுக்கு மேலாவது இந்த வாராகி யார் என்பதை புரிந்து கொண்டு நான் வாராகியை தவறாகத்தான் நினைத்தேன் என்று ஒற்றுக்கொள்ளுங்கள். பல நாள் பல பொழுதுகள் தனிமையில் அழுதாய், என்ன வாழ்க்கை என்ன வாழ்க்கை என்று. ஆனால் இனி வரும் நாட்களில் நீயே என்னிடம் வந்து சொல்வாய், நான் அழுததெல்லாம் வீண்தான் வாராகி. என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டது என்று நினைத்தேன். ஆனால் இந்த கஷ்டத்திற்கு பின் இவ்வளவு சந்தோஷம் இருக்கிறது என்பதை நான் இப்பொழுதுதான் உணர்கிறேன் என்று என்னிடம் வந்து சொல்வாய். நீ உணர்வாய். நான் அதை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுகிறதோ அது எல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ தவறை உணர்வாய், உன் வாழ்க்கையில் இன்பமும் வரும். புரிந்ததா? உன்னுடைய உடல் நிலைமையோ இப்பொழுது மோசமாகத்தான் இருக்கிறது. அதற்கு காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில சூழ்நிலைகள். அந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் மாற்றுவேன். ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நீயே வெறுத்து விடாதே. எல்லா நாளும் நமக்காக தெய்வம் இருக்கு. ஏதோ ஒரு வழியை காமிக்கும், நல்ல விஷயத்தை செய்யும். நாம் எந்த இடத்திலும் தோற்று போக மாட்டோம். நம்மளை நாம் வணங்கும் தெய்வம் எந்த இடத்திலும் தோற்று போக வைத்து விடாதே என்று நீ நினைத்துக்கொள். நீ ஒரு காலமும் ஒரு பொழுதும் யாருக்கு மத்தியிலும் தோற்று போக மாட்டாய். என்னால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய முடிகிறதோ அனைத்து விஷயங்களையும் உனக்காகவே செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களை சூட்டுவேன். இதுவரைக்கும் பொய்யாக சிரித்து கொண்டு இருந்த நீ இனிமேல் வரும் காலத்தில் உண்மையாகவே எல்லோருக்கும் மத்தியில் சிரித்து சந்தோஷமாகவே இருப்பாய். அதிக நேரம் வேலை செய்கிறாய், அதிக நேரம் உடலை நீ பார்த்து கொள்வது இல்லை. அதனால் இனி வரும் நாட்களில் உடலை பார்த்துக்கொள். மனதை எப்பொழுதும் தெளிவாக வைத்துக்கொள். யாராக இருந்தாலும் சரி, எல்லோரும் எப்படிப்பட்டவர்கள், என்ன பேசுகிறார்கள், எப்படி பழகுகிறார்கள் என்பதை பார்த்தே முடிவெடு. ஏன் தெரியுமா? இங்கு எல்லோரும் எப்பொழுது இடம் கிடைக்கும், எப்பொழுது ஒருவனுடைய வாழ்க்கைக்குள் போகலாம் என்று பார்க்கிறார்கள். அதற்கு கண்டிப்பாக நீ இடம் விட்டுவிடக் கூடாது.
உன்னுடைய வாழ்க்கையை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு என்னென்ன நேரத்தில் எந்தெந்த உதவிகள் வேண்டுமோ அது அனைத்தையும் என்னிடம் கேட்க வேண்டும். நேரத்திற்கு சரியாக உன்னுடைய கையில் வந்தே இருக்கும். இது பொய்யான வாக்கல்ல. இது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும், பொய் சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதும் எனக்கு அவசியம் அல்ல. நிம்மதியாக உறங்கு, நிம்மதியாக இரு. எல்லா பொழுதும் உனக்கு கஷ்டமான பொழுதுகள் அல்ல, இஷ்டமான பொழுதுகளும் உண்டு. இத்தனை நாள் கஷ்டப்பட்டாய் அல்லவா? அதற்கு எல்லாவற்றுக்கும் மருந்து போடும் அளவுக்கு சந்தோஷம் என்று ஒன்றை கொடுக்க வேண்டும் தானே. சந்தோஷத்தை கொடுக்க நான் உள்ளேன். யாரை பார்த்தாலும் பயங்களோ கலக்கங்களோ தேவையே அல்ல. யாரையும் பார்த்து நீ பயப்பட வேண்டும், நடுங்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம். யாரும் உன்னை எதுவும் செய்ய போவதல்ல. நீ நிம்மதியாக இரு. பயங்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் அற்புதமாகவே கிடைக்கும். ஒரு இடத்தில் கூட தோல்வியை இனி வரும் நாட்களில் சந்திக்க இந்த வாராகி அனுமதிக்கவே மாட்டேன். உனக்காக இந்த வாராகி அம்மா இப் இதற்கு முன்பு செய்ததை விட இதற்கு அப்புறம் நிறைய நிறைய நல்லதுகளையும் நிறைய நிறைய அற்புதங்களையும் செய்வேன். புரிகிறதா? நான் உன் குடும்பத்தில் ஒரு ஆள். உனக்கு என்னென்ன விதத்தில் என்னென்ன விஷயங்களை செய்தால் உனக்கு நிம்மதி இருக்குமோ, உன்னுடைய வாழ்வில் திருப்தி இருக்குமோ, அந்த அனைத்து விஷயங்களையும் உனக்கு சாதகமாகவே செய்து கொடுப்பேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து ஒவ்வொரு விஷயத்திலேயும் உன்னை ஆசீர்வாதம் செய்து உன்னை வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.